இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
sun டிவில ஒளிபரப்பான anandha ragam serial மூலமா பிரபலமானவங்க தான் நடிகை ரிஹானா. தற்பொழுது இவங்க ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிற மீனாட்சி பொண்ணுங்க அப்படின்ற சீரியல்ல நடிச்சிட்டு வராங்க. ஒரு பிரபல நடிகர் என்னைய கேட்டாரு. அந்த நபர் பெயர் சொல்ல நான் விரும்பல. ஆனா அவரு எல்லாரும் கிரஷ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பெரிய ஹீரோ. அவர் கூட சேர்ந்து நடிக்கும் பொழுது என்னை கூப்பிட்டு நீங்க நல்லா நடிச்சீங்கன்னு சொன்னாரு. உங்களுடைய நம்பர் கொடுங்க, அடுத்த படத்துக்கு சொல்லி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்பர் வாங்கினாரு. அதுக்கப்புறம் மெசேஜ் பண்ணிட்டே இருந்தாரு. அவர் கூட பேசும் பொழுதே புரிஞ்சுக்கிட்டேன் ஏதோ தப்பா இருக்குதுன்னு. அதனால அவரை பிளாக் பண்ணிட்டேன் அப்படின்னு ரிஹானா சொல்லியிருக்காங்க. இது குறித்து பத்திரிகையாளர் வித்தகன் சேகர் சினிமாவில் அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை அதிகமாகிறதும் சீரியல்ல குறைஞ்சதாகவும் இருக்கிறதா ரிஹானா சொன்னதை தெரிவிச்சிருக்காரு. ஓரிரு படங்கள்ல நடிச்சிருக்க ரிஹானா கிட்ட சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரே டேக்ல நடிச்சிருக்காங்க. தன்னோட நடிப்பை பார்த்த வாவ் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய ஹீரோ பாராட்டி என் நம்பரை வாங்கியதாகவும் மிஸ்டு கால் செய்ததாகவும் ரிஹானா தெரிவிச்சிருக்காங்க. அந்த ஹீரோ வழியறது மாதிரி பேசினதுனால நான் ஷாக் ஆகி அவரை பிளாக் செஞ்சுட்டேன் அப்படின்னு ரிஹானா சொல்லியிருக்காங்க. அப்படி உண்மையை சொன்ன ரிஹானா யார் அந்த நடிகர் அப்படின்ற விவரத்தை சொல்லல. அந்த ஹீரோ யார் அப்படின்னா ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருக்க நடிகரோட மகன் தான் அப்படின்னு வித்தகன் விசாரிச்சு பார்த்ததுல தெரிய வந்ததா சொல்லப்படுது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.